ஹாய்.
சொல்லு.
ஒர்க்லாம் ஓவரா?
ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னாச்சு சொல்லு.
இல்லை, ஈவினிங் ஃப்ரீயாக இருந்தால் மீட் பண்ணலாமா?
ம் ம் மீட் பண்ணலாமே.
அப்போது ஈவினிங் வீட்டுக்கிட்ட இருக்க பார்க்கிட்ட வந்துடுறீங்களா?
சரி ஓகே, மீட் பண்ணலாம்.
தேங்க்ஸுங்க.
ஆமாம், என்ன விஷயம்?
சும்மா.
சும்மானா ஃபோன்லேயே பேசலாமே, எதுக்கு பார்க்கு?
ஏங்க சும்மானா சும்மா இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம் தான் பேசணும். அது நீங்கள் நேரில் வாங்க, நான் பேசுகிறேன்.
ம். இந்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் நல்லா இருக்கும்ல.
சொல்கிறேங்க, நீங்கள் நேரில் வாங்க.
இல்லை பரவாயில்ல, அந்த முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லுங்களேன்.
சரி, உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
பிடிக்கும்.
ஏன்? ம் ஹலோ, ஏன்னு கேட்டேன்.
ஈவினிங் மீட் பண்ண வருவீங்கல்ல, அப்போ சொல்கிறேன்.
உன் பார்வை என்னை தேட, என் பாதைகள் உன்னை சேர, வாயிருவரும் கைகள் கோத்து ஒன்னா போவோம். பதில் வேண்டி நானும் நிற்க, உனக்குள்ளே என்னை நான் பார்க்க, என் ஆயுள் முழுதும் தருவேன் சேர்ந்தே செல்வோம். என் உலகமே நீதான் புள்ள புள்ள புள்ள, கள்ள கபட இல்லையா நெஞ்சுக்குள்ள குள்ள நெஞ்சுக்குள்ள. என் உலகமே நீதான் புள்ள, கள்ள கபட இல்லையா நெஞ்சுக்குள்ள. காலம் முழுதும் உன் கண்கள் போதும், வேற என்ன வேணும் நீ மட்டும் போதும். காதல் கமெண்ட்ஸ், காதல் கமெண்ட்ஸ், இது காதல் கமெண்ட்ஸ், நம்மை சேர்க்குமா இந்த கமெண்ட்ஸ். காதல் கமெண்ட்ஸ், காதல் கமெண்ட்ஸ், காதல் கமெண்ட்ஸ், நம்மை சேர்க்குமா இந்த கமெண்ட்ஸ். ஓ
ஹாய்.
ஹாய். சரி ஓகே, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே.
ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்ல வந்தது சொல்லுங்கள்.
இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு பேச வேண்டியதை பேசுங்க, அப்புறம் நான் சொல்கிறேன்.
அதுதாங்க, நீங்கள் சொல்ல வந்தீங்கல்ல, அதை சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன பிடிக்குமா?
ம், பிடிக்கும்.
ஏன்?
ம், தெரில, உங்களை பார்த்தப்பவே பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் மீட் பண்ணோம், அப்பயும் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வரைக்கும் வந்திருக்கோம்.
ஓ.
சரி, உனக்கு என்ன பிடிக்குமா?
ஆ, பிடிக்கும்.
ஏன்?
தெரில, ஆனால் பிடிக்கும்.
அது எப்படி ரீசனே இல்லாமல் ஒருத்தவங்களை பிடிக்கும்? அப்படி ரீசனே இல்லாமல் ஒருத்தவங்களை பிடிச்சிருக்குன்னா அது ஃபேக் தானே?
ஃபேக்கா? ஏன் ரீசன் இல்லாமல் ஒருத்தரை பிடிச்சா அது பேர் ஃபேக்கா? ஒரு ரீசனோட ஒரு விஷயம் பிடிச்சா அந்த ரீசன் ஃபுல்ஃபில் ஆனதும் அந்த விஷயத்து மேலே இருக்க இன்ட்ரெஸ்டே போயிடும். சி, எனக்கு ஒன்று பிடிக்கும், அதுக்கு ரீசன்லாம் தேவையில்லை. அபி, லைஃப் லாங் உன்னை பார்த்துக்க எனக்கு ஒரு சான்ஸ் தருவியா? அபி,
ம்.
என்னாச்சு?
பதில் வேண்டி நானும் நிற்க, உனக்குள்ளே என்னை நான் பார்க்க, என் ஆயுள் முழுதும் தருவேன், சேர்ந்தே செல்வோம். காதல் கமெண்ட்ஸ், காதல் கமெண்ட்ஸ், இது காதல் கமெண்ட்ஸ், நம்மை சேர்க்குமா இந்த கமெண்ட்ஸ்?
அன்பு நெஞ்சத்தின் வழியில் இயங்குவதே உயிருள்ள உடலாகும்.
காதல் கமெண்ட்ஸ், காதல் கமெண்ட்ஸ், காதல் கமெண்ட்ஸ், நம்மை சேர்க்குமா இந்த கமெண்ட்ஸ்?
இல்லையேல் அது எலும்பை தோல் போர்த்திய வெறும் உடலேயாகும்.